இலங்கையிலிருந்து வந்து Sapesan இங்க Saregamapa ஷோல தனக்கான ஒரு ஃபேன் பேஸை அவரே உருவாக்கிக்கிட்டாரு. அவருக்கு இந்த ஃபேன் பேஸ் உருவானதுக்கு முக்கியமான காரணம் அவரோட சாங் செலெக்ஷன், அவரோட பர்ஃபார்மன்ஸ், ஒரு ஒரு வாரமும் ஜட்ஜஸ் கிட்ட அவர் வாங்கக்கூடிய அப்ளாஸ்ன்னு சொல்லி இது எல்லாமே சேர்த்துதான் அவர் வந்து ஃபினாலே மேடைக்கு அவரை போக வச்சிருக்குது. அப்படிப்பட்ட Sapesan ரொம்ப ஹாப்பியா துள்ளி குதிச்சுக்கிட்டு சந்தோஷமா இருக்கிற Sapesan மட்டும் தான் நம்ம பார்த்திருக்கோம். அவரோட ஏவிய பிளே பண்ணப்ப இந்த சீசன் ஆரம்பிச்ச புதுசுல Sapesan ஐ பத்தி வெளிவராத பல தகவல் நமக்கு கிடைச்சது. டிகிரி முடிச்சுட்டு ஒரு வேலை இல்லாத இளைஞராதான் Sapesan இருந்திருக்காரு. அப்பதான் தனக்கு பாட்டுல திறமை இருக்கு அப்படின்னு தெரிஞ்சு கண்டுபிடிச்சு ஒரு ஒரு மேடையா ஏறி இறங்கி கடைசியில Saregamapa வுக்கு வந்திருக்காரு. அந்த மாதிரி காலகட்டங்கள்ல தனக்கு வந்து கண்டிப்பா ஒரு நாள் ஒரு பெரிய அங்கீகாரம் கிடைக்கும், ஒரு பெரிய இடத்துக்கு போவோம். அப்படி போகும்போது வந்த இடத்த நம்ம மறக்கவே கூடாது. நம்மளாவது பரவாயில்ல, நமக்கு அப்பா அம்மா இருக்காங்க, சாப்பாடு போடுறாங்க, நமக்கு வேலை கிடைக்கிற வரைக்கும் நம்மளை பாத்துக்கிறாங்க, அடுத்த ஸ்டெப் மூவ் ஆன் பண்ணி போறதுக்கு ஹெல்ப் பண்றாங்க. ஆனா எவ்வளவு குழந்தைகள் இந்த உலகத்துல சாப்பாட்டுக்கோ இல்ல அடுத்த ஸ்டெப் மூவ் பண்ணி போறதுக்கோ அவங்க படிப்பு செலவுக்கு நம்ம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட குழந்தைகளுக்கு கண்டிப்பா நம்மளால முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணணும். அதுக்கு முன்னாடி நம்ம லைஃபை நம்ம ஸ்டடி பண்ணிக்கணும் அப்படிங்கிற நோக்கத்துல அவர் இருந்திருக்காரு. இப்ப அவர் எதிர்பார்த்த மாதிரி ஆசைப்பட்ட மாதிரியே இந்த சீசன் 5ல அவருக்கான ஒரு அங்கீகாரம் ரன்னர் அப்பா கிடைச்சிருக்குது. சீசன் 5க்கான டைட்டில Sapesan வின் பண்ணல அப்படின்னாலும் கூட இப்ப வரைக்கும் எக்கச்சக்கமான மக்கள் மனசுல இவர் வந்து ஒரு டைட்டில் அப்படிங்கிற பட்டத்தை வாங்கிட்டாரு. அப்படிப்பட்ட Sapesan உக்கு இப்ப அந்த 10 லட்ச ரூபாய் பரிசு தொகை கொடுத்திருக்காங்கல்ல, அதை தானும் தான் குடும்பத்தார் மட்டும் பயன்படுத்துகிறது மட்டும் இல்லாம தன்னோட வீடு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு ஆதரவற்ற குழந்தைகளுக்கு போயிட்டு அவங்களுக்கு தேவையான படிப்பு செலவுக்கு தேவையான ஒரு விஷயத்த இவர் வந்து ஏத்துருக்காராம். அங்க போயிட்டு அந்த ஹோம்ல அவர் சொன்ன விஷயம், என்னால பெருசா உதவி செய்ய முடியாது, ஆனா என்னால முடிஞ்ச உதவி நான் செய்வேன். எனக்கு இவ்வளவு அமௌண்ட் பரிசு தொகை கொடுத்திருக்காங்க, அதுல எனக்கு சில கமிட்மெண்ட் இருக்கு, சில கடன் தொகை இருக்கு, எங்க அப்பா அம்மாவுக்கு சில விஷயங்கள் நான் பண்ணணும், அடுத்த ஸ்டெப்புக்கு மூவ் பண்ணி போகணும். அதனால இந்த குழந்தைங்களுக்கு ஏதாவது ஒரு சில குழந்தைங்களோட படிப்பு செலவு நான் ஏத்துக்கிறேன், அவங்களுக்கு தேவையான உணவு உடைகளை வாங்கி கொடுக்குறேன், யாருக்காவது மெடிக்கல் எக்ஸ்பென்ஸ் தேவைப்பட்டுச்சுன்னா நான் ஹெல்ப் பண்றேன், என்னோட குறிப்பிட்ட தொகை இவ்வளவுதான் கொடுக்க முடியும், அந்த குறிப்பிட்ட தொகையில எத்தனை குழந்தைங்களுக்கு இந்த உதவி செய்ய முடியுமோ அத்தனை குழந்தை உதவி செஞ்சா மட்டும் போதும், இது எங்கேயுமே நீங்க விளம்பரப்படுத்த வேணாம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காராம்.